என்னம்மா பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் புடவை போடலான்ட்டு, அதாவது ட்ரெண்டிங்கில் இப்போ மறுபடியும் போகுது, ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. அதனால இந்த புடவையை நம்ம இப்போ போடலாம். இன்ஸ்டாவில் இது ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இந்த புடவை. இந்த புடவை ரொம்ப இதோ ரொம்ப ரேட்டோட போயிட்டு இந்த புடவை. இந்த புடவை தான் இன்ஸ்டாவில் செம்ம கலர். இது பட்டு புடவை மாதிரியே இருக்கும். செம்ம சூப்பராக இருக்கும், அழகா இருக்கும். பாருங்க கலர் பாருங்க, இல்லை என் மேல வச்சு கட்டுற மாதிரி செம்ம அழகா இருக்கும். பிளவுஸுமே செம்மையா இருக்கும். பிளவுஸுமே பாருங்க சீக்கோன் இருக்கும், அப்புறம் த்ரெட் ஒர்க்கு தான் இருக்கும். சீக்கோனும் த்ரெட் ஒர்க்கு தான் இருக்கும். செம்ம அழகா இருக்கும். இந்த புடவையோட ரேட் வந்து 350 ரூபாய். இது வந்து யாருக்கு வேணுமோ ஆர்டர் பண்ணி எடுத்துக்கங்க. இதுல வந்து இந்த கோல்டன் கிரீன் வந்து இருக்கு, அப்புறம் வந்து பச்சை கோல்டன் கலர் இருக்கு, அப்புறம் வந்து மெஜந்தா கலர் ப்ளூலயே மெஜந்தா ப்ளூ இருக்கு. அது கொஞ்சம் டிசைனா வரும், பூ பூவா டிசைனா வரும். அப்புறம் ரெட் இருக்கு, ரெட் இருக்கு. அப்புறம் அதே மாதிரி இதுலயே வந்து 2 கலர் இருக்கு. இந்த மாதிரி 6 கலர் இருக்கு. அடுத்தது அழகான ராணி பிங்க். இது வந்து செம்ம அழகா இருக்கும்.
அம்மா இது ஷைனிங் மெட்டீரியல் தானே அந்த saree?
பாத்தீங்களா? ஆமா, செம்ம சைனிங் மெட்டீரியல். பாருங்க, நல்லா பாருங்க எவ்வளவு அழகா இருக்கும். ஆனா இது வந்து இந்த பிளவுஸ் மட்டும் நெட் மாடல்
அம்மா அந்த ப்ளவுஸ் டிசைன் பாருங்களேன்,
அழகா இருக்கும். த்ரெட் ஒர்க்கு எல்லாமே த்ரெட் ஒர்க்.
ஆரி ஒர்க் தானே அது
ஆமா, த்ரெட் ஒர்க்கு அழகா. பிளவுஸ் வந்து அழகா இந்த கைக்கு அழகா வரும். இது செம்ம அழகா இருக்கும். பாலிவுட் பிரிண்ட்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி செம்ம கியூட்டா அழகா இருக்கும். இதுல வந்து இதுவும் அதே 350 ரூபாய் தான். இதுவும் வந்து இன்ஸ்டால செம ஃபேமஸா போயிட்டு இருந்தது. மறுபடியும் இது ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. இப்ப பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. இதுவும் 350. 4 கலர் இருக்கு. இந்த மெஜந்தா ஒண்ணு, அடுத்தது
தானே?
ஆஷ் கலர், இது ஆஷ் கலர் இருக்கு இதுல. அப்புறம் வந்து இந்த கலர்ல இருக்கு ஆரஞ்சு, லைட் ஆரஞ்சு. இது வந்து பெல்ட் மாடல். இதுவும் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருந்தா, இன்ஸ்டால ட்ரெண்டிங்ல போயிட்டு இருந்ததுதான். இப்ப மறுபடியும் இது வந்து ரீஸ்டாக் எடுத்து இப்ப இது மறுபடியும் இப்ப போய்கிட்டு இருக்கு. இது மறுபடியும் இப்ப போய்கிட்டு இருக்கு. இது வந்து பெல்ட், இது வந்து பிளவுஸ். ஆனா இது பிளவுஸ்ல, இந்த பிளவுஸ்ல வந்து புடவை மாதிரியே தான் இருக்கும். நெட் மாடல்லாம் கிடையாது அதுல. ஆனா இதுல சீக்கோன் இருக்கும். இதெல்லாம் வந்து த்ரெட்டு, இதெல்லாம் சீக்கோன்.
அம்மா இது வெயிட்டாக இருக்குமா இந்த saree?
Wait எல்லாம் எதுவுமே கிடையாதுமா, சும்மா பாருங்க தான் இருக்கும். வெயிட்டே கிடையாது புடவையில. ஆனா இது பாருங்க கலர் டிசைன்ல பாருங்க நல்லா இருக்கும். நைட்ல எல்லாம் போய் கட்டினா கல்யாணத்துக்கு கூட
யூஸ் பண்ண யூஸ் பண்ண அதோட த்ரெட்டெல்லாம் இதாகிடுமா ப்ளவுஸில்?
எதுவும் ஆகாது, எதுவுமே ஆகாது, அப்படியே இருக்கும், அழகா இருக்கும். இதுவும் அதே 350 ரூபாய் தான். சரி, இந்த ப்ளூல இருக்கு. அப்புறம் கிரீன் இருக்கு. கிரீனை காட்டுமா?
இந்த கிரீன் இருக்கு. சரிங்களா? இதுவும் 350 ரூபாய் தான். யாருக்கு வேணுமோ இந்த கலரை இது பண்ணி எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்க. ஒரு நாள் தமிழ்நாடுனா ஒரு நாள் வரும், மற்ற மாநிலங்கள்னா 2 நாள் 3 நாள் வந்துடும். ஆர்டர் பண்ணுங்க. அப்புறம் என்னன்னா எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்க. ஏதாவது உங்களுக்கு சந்தேகமா இருந்தாலும் எங்களுக்கு என்கொயரி வைங்க, நாங்கள் அதுக்கு உண்டான பதில் சொல்றோம். சரிங்களா? ஓகேம்மா, thank you.